ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to the channel. இப்போ நம்மளை வந்து ஒரு மேக்கப்புக்காக நாகப்பட்டினம் வரல போகிறோம். அந்த மேக்கப் விலாகை தான் வந்து இன்னிலேருந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. மேக்கப் வீடியோ திரும்பவும் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இந்த கல்யாணம் எங்களோட ரிலேஷனோட கல்யாணம். ஸோ அந்த கல்யாணத்தையும் அட்டன் பண்ண போகிறோம். கூடவே நம்மளோட மேக்கப் விலாக்ஸும் இருக்கும். ஸோ ரெண்டுத்தையுமே சேர்த்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஈவினிங் வந்து எங்களுக்கு ட்ரெயின். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்தே நேற்றுலேருந்தே வந்து மேக்ஸிமம் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இன்றைக்கி பேக்கில் வந்து எல்லோரும் ட்ரெஸ் அரேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த பேக்கில் வேனிட்டி வந்து நான் தூக்கிட்டு போக போகிறேன். ஸோ இந்த வேனிட்டியில் வந்து நிறைய பொருள் இருக்கும், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இதில் இருக்க மேக்ஸிமம் ப்ராடக்டை வந்து லெஸ் பண்ணிவிட்டு கல்யாண பொண்ணுக்கு என்னென்ன வேணுமோ அதை மட்டும் அரேஞ்ச் பண்ணி நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இருக்கிறதுலையே பயங்கரமான வெயிட்டு, இந்த வெயிட்டை வந்து தூக்கிட்டு போக முடியாது. அதனால இதில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எது தேவையோ அது மட்டும் எடுத்துகிட்டு போக போகிறேன். அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே. இப்போ ஒரு ஐஷேடோ பேலட்னா இதில் ஒரு ஆறு பேலட் கிட்ட ஏழு பேலட் கிட்ட இருக்குது. அது எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். ஏன்னா இந்த ப்ராடக்ட்டே வேணான்னா, இந்த பிராண்ட் வேணான்னா வேறு பிராண்ட் சேஞ்ச் பண்ணி பண்ணுவோம். ஆனால் நம்ம அவ்வளோ தூரம் போக போகிறதுக்கு இவ்வளோ தூக்கிட்டு போக முடியாதுல்ல. ஸோ அதனால எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் எடுத்து இதில் இருந்திருக்கிற சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் தேவைப்படுறதை மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து வச்சுட்டு நமக்கு ரெண்டு பேலட் போதும்.
நான் வீட்டில் இருக்கிறா,
இதை எடுத்துக்குவோம்.
வீட்டில் இருக்கிறா. அங்கே அப்போ.
இந்த ஒரு பேலட் இருந்தாலே நம்ம எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் மேக்ஸிமம். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக கிளிட்டர்ஸ் அது இதுன்னு தேவைப்பட்டுச்சுன்னா வேறு எடுப்பேன். இது வந்து கிராமங்கிறதுனால ரொம்ப ஓவராக அடிக்கிற மாதிரிலாம் போட மாட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பேலட் போதும். இதுலேயுமே இது வேண்டாம் தான், ஆனாலும் எதுக்கும் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு ப்ளஷ் பேலட் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். லாஸ்ட்டாக நம்ம நிவேதா மேக்கப் போனப்போ எல்லாத்தையும் வாரி போட்டுட்டு வந்தது. அதுக்கப்புறம் எதையுமே எடுத்து வைக்காமல் அப்படி அப்படியே கிடக்கு. ஸோ கான்டோர் பண்ணுறதுக்கு ஒரு டார்க் காம்பேக்ட் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மாஸ்டர் குரோமோட ஹைலைட்டர் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் துடைக்கிறதுக்காக மிஸ்லேர் வாட்டர், அப்புறம் ஒரு சீரம், ப்ரைமர் ஒன்று எடுத்துக்கலாம்.
பிஸ்லரி வாட்டர் அம்மா.
முகூர்த்தத்துக்கு மேக்கப் பண்ணுறதுக்கு நம்மளோட சீக்ரெட்டு இது சீக்ரெட் ப்ராடக்ட் ஒன்று வச்சுருக்கோம். அந்த சீக்ரெட் ப்ராடக்ட் எடுத்துக்கலாம். இது போட்டோம்னா நமக்கு வந்து அப்புறம் இவ்வளோ ஃபவுண்டேஷன் வந்து அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு தேவைப்படாது. ஸோ இந்த எல்லா ஷேட்ஸுமே நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது பார்ட்டி மேக்கப்புக்கு பண்ணுறது, இதுவுமே தேவைப்படாது. இப்போ இங்லாட்டோட மேஜிக் இது, அதுவும் வேண்டாம். ஒரு நாலு ஃபவுண்டேஷன் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சிடலாம்.
இங்கே என்னமோ இருக்கே அது.
அது ஐப்ரோ பேலட், இது கன்சீலர் பேலட், இது வேண்டாம்.
தேவையானது இது மட்டும்தான். இதுவும் இதுவும் அப்புறம் இந்த ஹேரோட செட்டிங் ஸ்ப்ரே, அப்புறம் ஃபேஸோட செட்டிங் ஸ்ப்ரே, ஃபிக்ஸிங் ஸ்ப்ரே, இந்த எல்லா ஸ்ப்ரேவும் எடுத்து வச்சுட்டாச்சு.
ஹேர் செட்டிங்.
அப்புறம் நம்ம எடுத்து வச்சுட்டு போகிற திங்ஸ் பத்திரமா இருக்கணும்ல, அதனால் எடுத்து வச்சுட்டு போகிற திங்ஸை தனியாக வச்சிடலாம். எது எது முக்கியமானது வேணுமோ அதை மட்டும் எடுத்து வச்சாச்சு. அதுவே ஓவர் வெயிட்டாக தான் இருக்குது. இதில் எதை வைக்கிறது எதை எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. ஃபவுண்டேஷன் பாக்ஸ் ஒன்று எடுத்து வச்சாச்சு. இந்த பேலட், ஐ பேலட், இது வந்து ஐ லேஷஸ் கேட்டுங்க எல்லாம் வச்சுக்கலாம். அதான் மாமா, இது பாரு மாமா, இது வெயிட்டாக இருக்கா பாரு மாமா. ஸோ ஓகே, பேலட் செட் பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுறது ஹேர் எக்ஸ்டென்ஷனோ ஜுவல்லரி செட்டோ, அது நம்ம அங்கே போய் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வீட்டு வேலைகளை செய்யறதுக்கு தயாராக போகிறோம். ப்ளஸ் வந்து நம்மளுடைய ட்ரெஸ்ஸு எல்லாம் வந்து எடுத்து சூட்கேஸில் வைக்கணும். ஸோ இப்போதைக்கு வேனிட்டி செட் பண்ணியாச்சு. ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாய்.